Vikravandi இடைத்தேர்தலில் ஆளுகின்ற திமுக தான் ஜெயிக்கும், இதனை தன்னுடைய சகல பலத்தையும் பயன்படுத்தி அப்படின்னு அதிமுக போட்டியிடலை. அதனால மற்ற கட்சிகளுக்கு பாமக, நாம் தமிழர் இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? இரண்டாம் இடம் வந்தாலும் கணிசமான வாக்குகளை பெறுவதற்கு?
55 to 60% வாக்கு திமுக உதயசூரியன் எடுத்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு.
அப்ப அதிமுக எடுத்த முடிவு சரிதானா?
அதிமுகவுக்கும் அதிமுக அணிக்கும் என்டிஏக்கும் 5% தான் டிஃபரன்ஸு. அதில் என்டிஏ மேலே ஏறி மூணாவது போயிடக்கூடாதுங்கிற அச்சத்தில் தான் அவங்க போட்டி போடலை.
கடந்த மக்களவை தேர்தல் அந்த செக்மெண்ட்ல அதிமுக நல்லா தானே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
edappadi palanisamy பாஜகவை கூட்டணி இல்லாதது பெரிய நஷ்டம் அவருக்கு. கோயம்புத்தூரில் மூணாவது போயிட்டாரு, நீலகிரியில் மூணாவது போயிட்டாரு.
இந்த தேர்தல் மூலம் வர்ற முடிவு நாம் தமிழருடைய எதை வெளிக்காட்டு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் துணிஞ்சு நிற்கிறாங்கிறத காட்டுது
சீமானும் எடப்பாடி கிட்டத்தட்ட பக்கத்து பக்கத்தில் வந்துருவாங்கிறீங்க.
சார். அதெல்லாம் வந்து சீமான் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, சீமான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக அவரை போல்ட் பிறந்த ப்ளூ மாதிரி நிதிஷ்குமார் மாதிரி வருவாரா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. There are so many ifs and buts there. But Edappadi Palanisamy தலைமையில் அணி அமைக்க முடியாது.
சீமானுக்கான ஸ்டேக் அதிகமாயிருச்சுங்கிறீங்க. சீமான்
நீங்க என்ன சீமானோட மட்டும் நீங்க என்ன பின்பாயிண்ட் பண்றது வந்து உங்க உள்நோக்கத்தை காட்டுது. வளரக்கூடிய தலைவர்கள்ல Annamalai, சீமான், anbumani ramadoss மூணு பேருக்குமே சிஎம் ஆஸ்பிரேஷன் இருக்கு. இந்த மூணு சிஎம் கேண்டிடேட்டுக்கும் எடப்பாடி பலகீனப்பட்டு கீழே போனாதான் அவங்க எதிர்காலத்தில் சிஎம் ஆக முடியும்.
வணக்கம் நண்பர்களே. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்ன அதிசயங்களை நிகழ்த்தும்? நாம் தமிழர் கட்சி தனியான ஒரு வாக்கு சதவீதத்தை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு raveendran duraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு raveendran duraisamy.
வணக்கம் nijanthan.
Vikravandi இடைத்தேர்தலில் ஆளுகின்ற திமுக தான் ஜெயிக்கும், இதனை தன்னுடைய சகல பலத்தையும் பயன்படுத்தி அப்படின்னு அதிமுக போட்டியிடலை. அதனால மற்ற கட்சிகளுக்கு பாமக, நாம் தமிழர் இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? இரண்டாம் இடம் வந்தாலும் கணிசமான வாக்குகளை பெறுவதற்கு?
55 to 60% வாக்கு திமுக உதயசூரியன் எடுத்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு.
அப்ப அதிமுக எடுத்த முடிவு சரிதானா?
அதிமுக எடுத்த முடிவு வந்து திமுக ஜெயித்துருங்கிறதுக்காக இல்லை. திமுக தான் அதிமுக 24% ஓட்டு அதிகம் இல்லை. அதிமுகவுக்கும் அதிமுக அணிக்கும் என்டிஏக்கும் 5% தான் டிஃபரன்ஸு. அதில் என்டிஏ மேலே ஏறி மூணாவது போயிடக்கூடாதுங்கிற அச்சத்தில் தான் அவங்க போட்டி போடலை.
கடந்த மக்களவை தேர்தல் அந்த செக்மெண்ட்ல அதிமுக நல்லா தானே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
இது பெண்ணகரம் ராணிப்பேட்டை மாதிரி டாக்டர் ராமதாஸ் வன்னியரை கன்சால்டேட் பண்ணிட்டாங்கன்னா அது பின்னடைவு ஏற்படுறதுக்கும் ஒரு ஆபத்து உண்டு. அந்த ஆபத்தையும் கருத்தில் கொண்டு தான் edappadi palanisamy களத்துக்குள்ளே வரல.
அந்த ஆபத்து இருக்கா? பாமகவுக்கும் பின்னால போகக்கூடிய ஆபத்து இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது ஒரு பெண்ணகரம் எப்படி ஒரு உதாரணம் இருக்குது. அதை வச்சு சான்ஸ் எடுக்க முடியாதுங்க புள்ளியில தான் edappadi palanisamy இருப்பார்.
இந்த மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு அடுத்ததாக பாமக பலமாக இருக்கக்கூடிய, வன்னிய சமூக மக்கள் பலமாக இருக்கக்கூடிய இடத்தில் கூட அதிமுக இரண்டாவதாக வந்தது பல தொகுதிகளில். அப்படி பார்க்கும்போது வன்னிய சமூக மக்கள் பாமகவுக்கு பதிலாக அதிமுகவையும் விரும்பக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு தானே இருக்கு.
கண்டிப்பா edappadi palanisamy பாஜகவை கூட்டணி இல்லாதது பெரிய நஷ்டம் அவருக்கு. கோயம்புத்தூர்ல 3வது போயிட்டாரு, நீலகிரியில் 3வது போயிட்டாரு, பொள்ளாச்சியில் பலகீனம், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல 4% போயிட்டாரு, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல பாஜக ஏறி வந்தது 8% போயிட்டாரு. அதே மாதிரி தூத்துக்குடியில் இப்படி பாஜக இல்லாதது வந்து அவருக்கு மதுரையில் கூட பாஜக வேட்பாளர் ராம சீனிவாசன் ரெண்டாவது வந்துட்டார். அப்கோர்ஸ் முக்குலத்தோர் தினகரன் ஓபிஎஸ் ஆதரவு பெற்ற முக்குலத்தோர் சமுதாயம் தாமரைக்கு பின்னாடி நின்னாங்கிறது நான் மறுக்க வரல. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பாஜக பின்னாடி இவ்வளவு பின்னடைவு சந்திச்சிருக்கிறாரு. ஆனால் பாமக விஷயத்துல சேலத்தில் வந்து அவர் 2019 8,000 ஓட்டு தான், 8,000 ஓட்டு அவருக்கு டவுன் ரெட்டலைக்கு. ஆனால் இன்னைக்கு 50,000 ஓட்டு பாமக இல்லாமல் அவர் அப்பு, இருந்தும் 8,000 டவுனு, இல்லாமல் அப்பு. இதை நான் வந்து எடப்பாடியோட பிட்டர் கிரிட்டிக்காக இருக்கும் போதும் இந்த வாய்ப்பு அவருக்கு இருக்குங்கிறத நான் பதிவு பண்ணியிருக்கேன். எடுத்து பாருங்க. அதனால தான் என் நடுநிலையும் நான் சொல்றது 10க்கு 8ம் சரியாகும். சிலவங்க பொறாமையில் வைத்தறிச்சல்ல ஒரு சேலம் முகத்திலோட தலைவருக்கு மகனுக்கு கைக்கூலிகள் ஏதோ பண்ணிட்டு தெரியும் அந்த பின்னோட்டம்னு, அதெல்லாம் போய் நாம் வந்து எல்லாமே கரெக்டாக தான் அந்த இடத்துக்குள்ள சொல்லியிருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் அது சிதம்பரத்தில் நடந்தது, விழுப்புரத்தில் நடந்தது, கள்ளக்குறிச்சியில் நடந்தது, பல தொகுதிகளில் நடந்தது. சில தொகுதிகளில் இவர் கணேஷ்குமார் கொஞ்சம் 50-50 இருந்தது. பாலு நண்பர்கள் கணேஷ்குமார் பாலு தொகுதியில் 50-50 இருந்தது. ஆனால் ஏசிஎஸ் நின்ன தொகுதியில் மொத்தமாக வன்னியர் ஓட்டு வந்து கதிரானந்துக்கு போயிட்டு இந்த இடம்தான் எடப்பாடிக்கு வந்து அச்சத்தை கொடுத்த இடம். அந்த மாதிரி ஒரு போலரைசேஷன் வந்து ராமதாஸ் நின்னாதான் வன்னியர் சமுதாயம் அரசியல் களத்துக்குள்ள தாக்கு பிடிச்சு நிற்க முடியும், அல்லது வன்னியர் அரசியலை மற்றவங்க பந்தாடிடுவாங்க. என்னோட தம்பி கண்ணன் சத்திரியர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவன், இவரோட எதிர்பார்ப்பும் இல்லாமல் வன்னியர் சமுதாயத்துக்காக பாடுபடக்கூடியவன், அந்த வியூவில் தான் இருந்தான். அவன் அதை 2 வன்னியர் நின்று எடப்பாடி குளிர் காயக்கூடிய அளவுக்கு விட மாட்டோம், ஒருத்தர் தான் நிற்பாங்க பாருங்கன்னு சொன்னாப்புல. அதே மாதிரி அதிமுக நிற்கல. அப்போ கண்ணன் சத்திரியர் கிளைம் என்னன்னா, டாக்டர் ராமதாஸும் சி.வி. சண்முகமும் மோதாண்டாம், ராமதாஸ் மட்டுமே நின்று வன்னியர் தலைவராட்ட அவர் சாதிக்கட்டு, அவர் நிற்கிறது தான் மற்ற கட்சியில் உள்ள வன்னியர்களுக்கு பலம் அல்லது வன்னியர்களை கிள்ளிக்கிறியா நினைச்சு பந்தாடக்கூடிய வாய்ப்பு வரும். ராமதாஸ் பலமாக நின்னால தான் ப்ரோ வன்னியர் ஆண்டி ராமதாஸ் பண்ணி 8 வன்னியர்களை ஜெயலலிதா அம்மையார் கேண்டிடேட்டாக விட்டாங்க. இன்னைக்கு துரைமுருகன் பொதுச் செயலாளராக இருக்கார் திமுக கழகத்துக்கு. திண்டிவனம் வெங்கட்ராமன் அவர் மத்திய அமைச்சரானார். இப்படி பல விஷயங்கள் வந்து ராமதாஸ் பலமாக இருக்கனால தான் நடக்குது. ஸோ ராமதாஸுக்கு போட்டியாட்டு சி.வி. சண்முகம் இருக்கான் வேண்டாம், ரெண்டு பேரும் மோதாண்டானி ஒரு வன்னியர் லாபி ஒர்க் பண்ணியிருக்குது. அது நடக்கும்னு கூட தம்பி கண்ணன் சத்திரியர் சொன்னது, அது நடந்திருக்கு.
சரி, அப்படின்னா மூணாவது இடம் போயக்கூடிய வாய்ப்பு இந்த தொகுதியில் ஏற்பட்டிருக்கும்னு எடப்பாடி நினைச்சிருக்கிறார்.
எஸ், பானை சின்னத்துக்கு விழுந்த ஓட்டோட உதயசூரியனுக்கு பெரிய அளவில் விழும். அடுத்து பெண்ணகரம் மாதிரி டாக்டர் ராமதாஸ் எமர்ஜ் ஆயிடலாம். அடுத்து எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லைங்கிறதும் சீமானுக்கு ஈர்ப்பு சக்தி இருக்குங்கிறதும் 1% சீமான் 7% போனதும் 30லேருந்து எடப்பாடி 25க்கு போனதும் Annamalai ஆதரவு இருந்தும் போனதும் நம்ம ஈரோடு கிழக்கில் பார்த்தோம். அப்போ ஃபஸ்ட்டு உதயசூரியனால் ஒரு பாதிப்பு, செகண்டு வன்னியர் எழுச்சியால் பாதிப்பு, மூணாவது ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி உள்ள சீமானாலையும் ஒரு மூன்றாவது பாதிப்பும் ஏற்படலாம். இதெல்லாம் மூணாவது இடத்துக்கு கொண்டு போயிட்டுன்னா ஸோ சான்ஸ் எடுக்காண்டான்னு விலகிட்டார்.
எதற்காக மறுபடியும் ஒரு இடைத்தேர்தலில் போட்டியிட்டு நாம் தமிழர் ஒரு தாக்கத்தை கொடுக்கணும்னு நினைக்குது?
நாம் தமிழர்
இந்த இடைத்தேர்தலிலும் நின்று என்ன விதமான தாக்கத்தை கொடுக்கணும்னு நினைக்குது?
தொடர்ந்து தனிச்சுட்டு நிற்கிறாங்க. அவங்க 8.22% எடுத்திருக்கிறாங்க. அதே நாம் தமிழர் வந்து இது விழுப்புரத்தில் 5% தான் எடுத்திருக்கிறாங்க, தருமபுரியில் 5% தான் எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி கன்னியாகுமரியில் 5% தான் எடுத்திருக்காங்க. கன்னியாகுமரியில் இந்து வர்சஸ் கிறிஸ்டின் போலரைசேஷன் நடக்குது. அந்த போலரைசேஷனில் மாட்டிக்கிட்டு 5%க்குள்ளே அவங்க போயிடுறாங்க. தருமபுரியில் வன்னியர் நான் வன்னியர் போலரைசேஷன் நடக்குது, அங்கே 5%க்குள்ளே போயிடுறாங்க. அதே மாதிரி இங்கே விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்புன்னு ஒரு போலரைசேஷன் நடக்குது, இங்கே 5%க்குள்ளே போயிடுறாங்க. ஸோ இந்த போலரைசேஷன் நடந்த இடங்கள்லாம் அவங்க வாக்கு வங்கி குறைஞ்சது தான் அவங்க ஆவரேஜ் வந்து 10 போகாமல் இருக்கிறது காரணம். ஸோ இது இந்த போலரைசேஷன் பிளேசஸ் வந்து அவங்கள புல் டவுன் பண்ணிடுது. அந்த மாதிரி ஒரு போலரைசேஷன் பிளேஸ் தான் இந்த விழுப்புரம் கடலூர் மாவட்டம்.
இந்த தேர்தல் என்ன நாம் தமிழர் என்ன சொல்ல விரும்பும்? என்ன இந்த, ஏன்னா தருமபுரியில் அதே வேட்பாளர் நிற்கிறாங்க, என்ன சொல்ல விரும்பும்? மறுபடியும் நாங்கள் தனியாக நின்று இந்த அளவுக்கு வாக்கு வாங்கியிருக்கோம்னு சொல்ல நினைக்குமா? இல்லை என்ன அதை சொல்ல நினைக்கும்?
போலரைசேஷனை உடைக்க விரும்புவாங்க அவங்க, முடியுமாங்கிறது பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அது அம்பேத்ராஜன் வந்து கன்ஷிராமோட ஒரு அட்வைசராக இருந்தவர், மாயாவதியோட ஆஃபீஸர் ஆன் ஸ்பெஷல் டியூட்டியாக, சீஃப் மினிஸ்டரோட ஆஃபீஸர் ஆன் ஸ்பெஷல் டியூட்டியாக உத்தரப்பிரதேஷ் சீஃப் மினிஸ்டரோட ஒரு நம்பிக்கைக்குரியவராக இருந்தவர். 2 முறை ராஜ்யசபா எம்பியா மக்களவையில் மாநிலங்களவையில் பணியாற்றியவர். அவர் இன்னைக்கு சீமானோட இயக்கத்தில் சேர்ந்திருக்கிறார். இன்னைக்கு பத்திரிகைகள் அது பெரிய செய்தியாக வந்திருக்குது. பட் அவரும் கேண்டிடேட்டாக போட்டிருக்கிறது வந்து கன்சிராம் பாணியில் இந்த மாதிரிப்பட்ட இடங்கள்ல கன்சிராம் வந்து மற்ற கட்சிகள் போடாத ஜாதியில் தான் கேண்டிடேட் போடுவார். பட் இவர் வந்து ப்ரோ 1 இயர் பண்ணக்கூடிய ஒரு இதில் ஒரு 1 இயர் பெண்ணை தான் கேண்டிடேட்டாக போட்டிருக்காரு நாம் தமிழர். ஸோ அவங்க ஸ்ட்ராட்டஜி இதுக்குள்ளே வந்து போலரைசேஷனை முறியடித்து வன்னியர் பறையர் ஒற்றுமைங்கிற புள்ளிக்குள்ளே அவங்க முன்னெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இந்த தேர்தல் கடந்த மக்களவை தேர்தல் நாம் தமிழருடைய ஒரு வளர்ச்சியை காமிச்சது. நீங்க பல பேட்டிகளில் சொன்ன மாதிரி 2019ஓடு ஒப்பிடும்போது பல மடங்கு அதிகமாயிருச்சு அப்படின்னு. ஒரு இடைத்தேர்தலில் நின்று நீங்களும் பல பேட்டியில் சொல்லியிருக்கீங்க, ஈரோடு கிழக்கு தேர்தலில் கூட நாம் தமிழர் எந்த அலையிலையும் பாதிக்காமல் அதே அளவுக்கான ஓட்டை வந்து விஸ்டாண்ட் பண்ணிருச்சு அப்படின்னு. இந்த தேர்தல் மூலம் வர்ற முடிவு நாம் தமிழருடைய எதை வெளிக்காட்டு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் துணிஞ்சு நிற்கிறாங்கிறத காட்டுது. ஏன்னா ஆம் ஆத்மி 7.3% எடுத்த கட்சி, பஞ்சாபில் மக்களவையில் எடுத்த கட்சி சட்டமன்றத்தில் 43% வாக்கு எடுத்து. ஸோ அந்த நம்பிக்கையில் சீமான் தனிச்சே போவாருங்கிறதான் என் கணிப்பு.
இப்போ ஒரு மாநில கட்சியாக கிடைத்த அங்கீகாரம் அந்த கட்சியுடைய வளர்ச்சிக்கு உதவும் நினைக்கிறீங்களா?
அது ஒரு பப்ளிசிட்டி கொடுத்துருக்குது. கட்சி வளர்ச்சி சீமானுக்கு உழைப்புலையும் அவங்க எடுக்கக்கூடிய வீகத்திலையும் இருக்குது.
ஆனா தொடர்ந்து தனியா தான் போக முடியும்னு நினைக்கிறீங்களா?
தனியாக தான் போயிட்டு இருக்கிறாங்க, சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக நிற்கிறாங்க, அதில் தவறு இல்லையே. ஏன்னா நீங்கள் எடப்பாடியும் சீமானையும் எடுத்துடுங்க. சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி 33% வாக்கெடுத்தார். இப்போ 20.4 போயிட்டார். 13% வாக்கு எடப்பாடி டவுன் ஆயிருக்கார். சட்டமன்ற தேர்தலில் சீமான் 6.8 எடுத்தார். இப்போ 1.5 கூடி வந்து 8.2 போயிருக்கிறார். அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலோட டபுள் மடங்கு சீமான் போனார்னா அவர் குறைஞ்சபட்சம் 14% வாக்கு பலம் அவருக்கு நாமினலாக கிடைக்கும். வளர்ந்துக்கிட்டே போறார். சட்டமன்ற தேர்தலை விட 13% edappadi palanisamy கீழே விழும்போது 1.5% சீமான் மேலே ஏறுறாரு. 1.1, 3.7, 6.8, 8.2ன்னு போறவர் சீன மங்கில் மாதிரி அவர் 8 16 ஆக்குவோங்கிற அந்த நம்பிக்கையில தான் போவார். இவரும் கீழே இறங்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் தனிச்சு நின்னா ரெண்டு பேர் செல்வாக்கும் ஈக்குவலாக வரும். இது இந்தியா டுடே மணிக்கு என்ன வந்து போச்சு? சீமான் அதில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லைங்கிறாரா மணி? எடப்பாடியை மேலும் பலவீனப்படுத்துறதுக்குள்ள வாய்ப்பு இல்லைன்னு மணி சொல்றாரா? தப்பு இல்லை, அது நியாயம் இல்லைல்ல. அது வாய்ப்பு இருக்குது இல்லையா? இவர் வளர்ந்துட்டு இருக்காரு, அவர் தேஞ்சிட்டு இருக்கிறாரு. ஜெயலலிதா அம்மையார் 45% இருந்த ஓட்டுல இன்னைக்கு 20 வச்சிருக்கிறாரு. ஜெயலலிதா அம்மையார்ட்ட இருந்த 40ன்னே சொல்லுங்க, அந்த ஓட்டுல 8% சீமான் கையில வந்துட்டு இன்னும் கூடுதலா வருங்கிறதானே சீமானுக்கு எதிர்பார்ப்பா இருக்கும். இவங்களுக்கு ஏன் இப்படி வேத்து வலியுது? அடுத்த எலெக்ஷன்ல எடப்பாடிக்கும் சீமானுக்கும் இடையில உள்ள வாக்கு சதவீதம் ஈக்குவலாக கூட வரலாமே. அப்போ சீமான் அதை உணர்றாரு. அவரு தெளிவாக கேட்குறாரு. இன்னைக்கு சொல்லும் போதே ஆளுங்கட்சி அராஜகம்னு சொல்லும் போது அதை பார்க்கணும் விவசாய மணி. உடனே சீமான் சொல்றாரு, அதிமுக இது பண்ணலையானே அதிமுக அடிக்கிறாரு. கொடநாடு கொலை வழக்கப்பட்டு தம்பி Annamalai ஏன் பேசலன்னு கேட்கிறாரு. வீரப்பன் கொள்ளக்காரன்னா ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்கிறாரு. எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு கமல்ஹாசன் சொன்னா எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாலின்னு சீமான் சொல்றாரு. சாராய வியாபாரிகளை கல்வி தந்தையாக்குனாருன்னு சொல்றாரு. அப்ப நீங்க ஒரு கட்சி தலைவர் என்ன பேசுறாருங்கிறது இதை பார்த்துக்கிட்டு பேசணும். சும்மா கண்ணை மூடிட்டு முரசர் மணி போன்றவங்கெல்லாம் கருத்துருவாக்கம் பண்ண நினைக்கிறது அது உள்நோக்கம் கொண்டது, கண்டிக்கத்தக்கது.
நீங்க சொன்னீங்க அதிமுகவுக்கும் சீமானுக்கும் 8% அதிமுக வந்து வாங்கிட்டாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. மற்ற கட்சியிலேருந்து அவருக்கு ஓட்டுக்கு போயிருக்காதா?
40% ஜெயலலிதா இறக்கும் போது விட்டுட்டு போனாங்க. 2014 45 எடுத்தவங்க 40% விட்டுட்டு போனாங்க. அந்த 40% வந்து இன்னைக்கு 20% தான் இருக்குது. அது 45 எடுத்தீங்கன்னா 25% எடப்பாடி குறைஞ்சிட்டாரு. 40% எடுத்தீங்கன்னா 20% குறைஞ்சிட்டாரு. அந்த 20% தான் வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற விளிம்பு நிலை சமூகங்கள் வந்து சீமானை ஆதரிக்கிறாங்க. Brahmins, linguistic minorities, upper mentality Vellala Gounder, upper mentality Hindu Nadars எல்லாம் Annamalai ஆதரிக்கிறாங்க. So upper caste, upper mentality caste, linguistic minorities எல்லாம் Annamalai பின்னாடி போயிட்டாங்க. 100% 100% கம்யூனிட்டிஸ் ஜெயலலிதா பின்னாடி நின்னவங்கெல்லாம் சீமான் பின்னாடி போயிட்டாங்க. ஸோ அந்த 45ல 40ன்னு வைங்க, கடைசியாக விட்டுட்டு போன 40ல எடப்பாடி கிட்ட 20 தான் இருக்குது. நீங்க பார்லிமெண்ட் வச்சு பார்த்தா பார்லிமெண்ட்ல ஜெயலலிதா அம்மையார் 45 எடுத்திருந்தாங்க. எனிவே 20% ஓட்டு அவர் இழந்திருக்காருன்னு பார்த்தா அது வந்து சீமான் கையிலையும் Annamalai கையிலையும் தான் பெரிய அளவில் போயிருக்குது. ஸ்டாலினுக்கும் ஓரளவு போயிருக்கு,
திமுக நிறைய போயிருக்குல்ல, நீங்க ஓரளவு நீங்க சொல்றீங்க.
ஓரளவு நல்லாவே போயிருக்குது. ஏன்னா இப்போ 47 எடுத்திருக்காங்க. காங்கிரஸும் இவங்களும் வந்து 40 எடுத்துட்டாப்புல. அது பிறகு விடுதலை சிறுத்தைகள் மற்றவங்க ஓட்டெல்லாம் சேர்த்து இந்த அதிமுக ஜெயலலிதாட்ட இருந்த ஓட்டை பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு 3-4% ஓட்டு ஜெயலலிதாவுக்கு ஓட்டு ஒரு 3 or 4 போயிருக்கும். நீங்கள் அர்த்தமேட்டிக் படி பார்த்தீங்கன்னா 40 ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே காங்கிரஸும் ஸ்டாலினும் 40 எடுத்துட்டாங்க, காங்கிரஸும் திமுகவும். ப்ளஸ் அங்கே மதிமுக, 2 கம்யூனிஸ்ட்டு, அண்ணன் வைகோ எல்லாம் சேரும்போது அர்த்தமேட்டிக் படி பார்த்தாலே ஒரு 43 44 வரும். ப்ளஸ் ஒரு 3-4 கூடுதலாக கிடைச்சிருக்கு.
மற்ற ஓட்டெல்லாம் அதிமுகவது சீமானுக்கு தான் போயிட்டு இருக்கா பெரும்பாலும்.
சீமானுக்கும் Annamalai க்கும் போயிருக்கு. Upper caste, upper mentality caste, linguistic minority ஓட்டை Annamalai தூக்குறாரு. 100% 100% கம்யூனிட்டி ஓட்டை கன்ஷிராம், நிதிஷ்குமார் மாதிரி சீமான் தூக்குறாரு. ஸ்டாலினுக்கும் ஒரு பங்கு வந்திருக்குது, அவ்வளவுதான். ஸ்டாலினுக்கு ஒரு 4, இவங்களுக்கு 7, அவருக்கு ஒரு 7ன்னு ஒரு 20% லாஸ் வந்து 3 பேருக்குமே கிடைச்சிருக்கு.
2019 குறைந்த வாக்கு சதவீதம் பெற்ற அதிமுக சட்டப்பேரவை தேர்தல் 21 தன்னுடைய பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பெட்டர் பண்ணாங்கல்ல.
பாமக கூட்டணி இருந்து பாஜக கூட்டணி இருந்து 10.5 கொடுத்தாரு. தேவேந்திர குல வேளாளர் பேர் மாற்றம் இருந்து கற்பர் கூட்டம், வேலையாத்திரை எல்லாமே இருந்தது. இடி அலோவ் பண்ணாங்க. மந்திரிகள் எல்லாம் 2000 5000 கொடுத்துன்னு ஹெவி போலிங்கை வச்சு கொண்டு வந்தாங்க. இவ்வளவு நடந்ததுனால முடிஞ்சது.
ஆனா இந்த மாதிரி ஒரு சூழல் வந்தா மறுபடியும் அதிமுக மேல வர வாய்ப்பு இருக்குல்ல?
வராது. கண்டிப்பா 15%க்குள்ள நிறுத்துவேன்னு சொன்னேன். 20% வந்துட்டு அந்த இடத்துக்குள்ள நான் சொன்னது தப்பா போயிட்டுங்கிறத நான் ஒத்துக்கிறேன். அதுக்குள்ள காரணங்களும் தேமுதிக பெரிய அசட்டா அவங்களுக்கு மாறிடுச்சு. பிளஸ் பன்னீர்செல்வம் ஒரு 4-5 தொகுதி நிற்காததும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பா போயிட்டு மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை மிக குறைஞ்ச சதவீத வாக்குக்கு என்னால் நிறுத்த முடியும்.
சரி, நீங்க அடுத்த தேர்தலில் அதிமுகவும் நீங்க உங்க வார்த்தையில சொல்றதா எடப்பாடி பழனிசாமி சீமானும் ஒரே அளவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு, ஏன் அதை மறுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க?
நீங்க வந்து இந்த டார்கெட்டுங்கிறது வந்து எடப்பாடியை மேலும் பலவீனப்படுத்துறது தான்
இல்ல, நாங்க சீமானும் எடப்பாடி கிட்டத்தட்ட பக்கத்து பக்கத்துல வந்துருவாங்கிறீங்க.
சார். அதெல்லாம் வந்து சீமான் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, சீமான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா அவரை போல்ட் பிறந்த ப்ளூ மாதிரி நிதிஷ்குமார் மாதிரி வருவாரா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. There are so many ifs and buts there. But Edappadi Palaniswami தலைமையில் அணி அமைக்க முடியாது. அவர் 10% போகக்கூடிய சூழலையும் உருவாக்க முடியும். அவர் வந்து 15% உரிய ஓட்டை மோடி கிட்ட வாங்கிட்டாருன்னா அது அவருக்கு லாபம். நீங்க அதனால சீமான இது பண்ணி அதை பேசிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பல பெர்முடேஷன் காம்பினேஷன் பல ரூபத்தில் வரும்.
என்ன எடப்பாடி சீமான் ஒன்னா ஆயிருவாங்க அப்படின்னு
இல்ல பல ரூபத்தில் பல பெர்முடேஷன் காம்பினேஷன் வரும்னு சொல்லும் போதே மேட்டர் எண்ட்ஸ். அதுக்குள்ள பதில நான் சொல்லிட்டேன் சார்.
இல்ல. சீமான் இன்னும் நீங்க இன்னொரு பேட்டியில சீமான் ஏன் இப்போ 8 வாங்கினா ஒரு 32 கூட வாங்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
சார் பாசிபிலிட்டிஸை நான் சொல்றேன் சார். அந்த ஆம் ஆத்மி பாசிபிலிட்டியை சொல்றேன். எடப்பாடிக்கு உள்ளதான் நமக்கு மெயின் டார்கெட். எடப்பாடி மோடிக்கு டேம்ஸுக்கு வந்து ஒரு 15% சீட்டை வாங்கினாருன்னா, மோடிக்கு டேம்ஸுக்கு வந்தாருன்னா 15% 15% நிற்கும், அல்லது அதுக்கும் கீழே அவர் போயிடுவார்.
அப்படின்னா பாஜகவோட கூட்டணி அமைத்தால் அதிமுக சமமான அளவுக்கு இடங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும், அப்படி இருந்த சாத்தியம் தான்.
சமம் மோடி டேம்ஸுக்கு தக்கன பகிர்ந்து விடணும்
ஆனா இதுதானே பெரிய கட்சி,
சார். அது கீழே போறார் sir. Dying party, Seeman upcoming party, Annamalai upcoming leader, Seeman upcoming leader, Annamalai upcoming leader, decreasing leader Edappadi Palaniswami.
சீமானுக்கான stack அதிகமாயிருச்சுங்கிறீங்க.
Annamalai க்கு ஸ்டேக்ஸ் அதிகமாக இருக்குது, சீமானுக்கு ஸ்டேக்ஸ் அதிகமாக இருக்குது, இது அன்புமணிக்கும் ஸ்டேக்ஸ் இருக்கு.
ஆனா சீமான்
நீங்க என்ன சீமானோட மட்டும் நீங்க என்ன பின்பாயிண்ட் பண்றது வந்து உங்க உள்நோக்கத்தை காட்டுது. வளரக்கூடிய தலைவர்கள்ல அண்ணாமலை, சீமான், anbumani ramadoss மூணு பேருக்குமே சிஎம் ஆஸ்பிரேஷன் இருக்கு. இந்த 3 சிஎம் கேண்டிடேட்டுக்கும் எடப்பாடி பலகீனப்பட்டு கீழே போனாதான் அவங்க எதிர்காலத்தில் சிஎம் ஆக முடியும். இதுல வந்து 3 பேரை நான் வைக்கிறேன். கழிஞ்ச தடவை நான் சிங்கம் காலமாட்டில் 4 பேரை வச்சேன். அண்ணாமலை, அன்புமணி, OPS, TTV 4 பேரை வச்சேன். இப்போ எடப்பாடியின் வீழ்ச்சி தான் முதலமைச்சர் வாய்ப்பு வந்து அண்ணாமலை, சீமான், அன்புமணி 3 பேருக்கும் கைகூடும். நீங்க 3 பேரை நான் சொல்லும்போது சீமானை மட்டும் நீங்க டார்கெட் பண்ணி உள்ளவங்கத்தோட கேட்காண்டாம்.
சீமானை மட்டும் நான் கேட்கறதுக்கு முக்கிய காரணம், இந்த தேர்தலில் வளர்ந்தது சீமான் மட்டும்தான். நீங்க மறுக்க முடியுமா? நீங்க
அண்ணாமலையும் வளர்ந்துருக்கிறார் இல்லையா?
ஆனா பர்சன்டேஜா ஓட்டு பார்க்கும்போது கடந்த தேர்தலோட ஒப்பிடும்போது அதிகம் உங்களுக்கே தெரியுமே.
இல்லை, அண்ணாமலையும் ஒரு என்டிஏ ஒரு 18% கொண்டு வந்துட்டாரு. இன்னைக்கு என்டிஏ கேண்டிடேட்டு அன்புமணிங்கிறவரை அண்ணாமலை அனௌன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறாரு. இதே விக்கிரவாண்டி நாங்குநேரி எலெக்ஷன்ல தேடவாரத்துக்கு கடந்த பாஜக பொன் ராதாகிருஷ்ணன் தலைமையில் ஏதோ ஒரு குழு போடும்போது அந்த குழுவை ஜெயக்குமார்லாம் கிண்டல் அடித்து கேலி பண்ணி கடைசியில் கமலாலயத்தில் போய் ஒரு ஆதரவு கேட்ட சூழ்நிலை இருந்து இன்னைக்கு என்டிஏ கேண்டிடேட் ஆட்டு அன்புமணிங்கிறவரை அண்ணாமலையை அனௌன்ஸ் பண்ணுறாருன்னா 18% வாக்கு பலம் உள்ள ஒரு அணிக்கு அண்ணாமலை ஒரு முக்கிய பெரிய தலைவராக இருக்கிறாரு. அதிமுகவுக்கும் இவங்களுக்கும் 5% தான் வித்தியாசம். தேமுதிக அங்கே வந்தாலே ஈக்குவலாக போயிருங்கிறதான் சூழ்நிலை. ஸோ மீண்டும் சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமியின் வீழ்ச்சியில தான் சீமானுக்கு முதல்வர் வாய்ப்பும் அண்ணாமலைக்கு முதல்வர் வாய்ப்பும் அன்புமணிக்கு முதல்வர் வாய்ப்பும் இருக்குது. கலைஞரோ சொன்னேன், சிங்கம் காளமாடு கதையை சொன்னேன். இப்போ 3 சிஎம் கேண்டிடேட்டுக்கு வாய்ப்புகளை நான் முன்னிறுத்தி பேசுறேன். நீங்க இதுல சீமானை மட்டும் பேசுனா raveendran duraisamy நாடார், சீமான் நாடார், அதனால பேசுறாரும்பாரு. நான் அப்படி அல்ல. 2029 மோடிக்கு இங்க என்ன கெயின் வரணுமோ அதுக்கு 26ல என்ன ஸ்ட்ராட்டஜியோ அதுக்காக தான் நான் பேசுறேன்.
ஏன் எத்தனை முதலமைச்சர் வேட்பாளர்கள் உருவாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தணும்னா இவங்களோட சிஎம் ஆஸ்பிரேஷன் வந்து நமக்கு உறுதுணையா இருக்கு.
அவங்க சிஎம் ஆஸ்பிரேஷன்ஸ் வந்து செயல்படும், அதை ப்ராக்டிகபிள் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தின மூலமா அது பிராக்டிகபிளா வரலாம்,
இல்லை அவங்களே அதை நோக்கி போவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா போவாங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே அண்ணாமலை இருக்காரு, அன்புமணி இருக்காரு.
அதான் 2 பேருக்குமே அந்த வாய்ப்பை கொடுத்து நான் பேசுறேன்.
ஆனா ரெண்டு பேருமே ஒரே அணியில் இருக்க முடியுமா? அப்படி
எடப்பாடி விழுந்தா இந்த 3 வரல 3 பேருக்குமே சான்சஸ் வர வாய்ப்பு உண்டு.
ஒரே அணியில் இருக்க முடியாதுல்ல?
ஒரே அணியில இருக்கலாம். எல்லாமே விலைக்கு சொல்ல முடியாது.
இல்லை
எல்லாமே சார், எல்லாமே விலைக்கு சொல்ல முடியாது.
நீங்க வளர்க்க வேண்டாம், நான் வளர்க்குறேன். நீங்க சொன்னதன் மூலமே இவருக்கு 3 பேருமே ஒரே அணியில் இருக்கலாம் நீங்க சொல்லிட்டீங்க, அதை நான் வளர்க்குறேன்.
எடப்பாடியை பலகீனப்படுத்துங்கிற எண்ணத்துல 3 பேரும் இருக்கலாம் சார். அது எடப்பாடியை பலகீனப்படுத்தினாதான் 3 பேருக்கும் சிஎம் கனவு வந்து நிறைவேறும் சார்.
அவ்வளோ சீக்கிரம் எடப்பாடி விழுந்துருவான்னு நினைக்கிறீங்களா?
விழுந்துட்டு இருக்கிறாரு. நம்ம 15க்கு கொண்டு போக வேண்டியது பாஜகவில் உள்ள ஒரு சிலரோட விளையாட்டால பன்னீர்செல்வத்தை ஒரு சீட்டோட நீக்கிட்டாங்க. எதிர்பாராத விதமா கேப்டன் விஜயகாந்தோட அந்த சிம்பதி வந்து கூடுதல் ஒரு பலத்தை அவருக்கு கொடுத்துட்டு நிச்சயமா நான் சொல்றேன் 20.4 எடுத்தவர்னா அவருக்கு பலம் 17% தான்.
நீங்க பல பேட்டிகள்ல கிட்டத்தட்ட 4-5 ஆண்டுகள் முன்னால ராஜதந்திரி அப்படின்னு மிகப்பெரிய பட்டம்,
ராஜேந்திரி தான் கிரவுண்ட் லெவல் பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடியவர் தான். அந்த ராஜேந்திரத்தை காட்டினார்னா 15% உரிய இடங்களும் பலமும் அவருக்கு கிடைக்கும். மோடி டைம்ஸுக்கு அவர் வந்தார்னா
ராஜதந்திரி அப்படின்னு பல இடங்களில் நீங்க தான் பட்டம் கொடுத்தீங்க எடப்பாடி பழனிசாமி. நிறைய பேட்டிகளை நீங்க எடப்பாடி ஆதரவாளர் கூட பல பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நீங்க சொல்றீங்க அது 15% கூட அடைய முடியாது அப்படின்னு. அந்த ராஜதந்திரியால் இது சரி பண்ண முடியாதா?
முடியாது. என்னைக்கு அந்த வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற சமூகங்களுக்கு அநீதி இழைச்சாரோ அன்னையிலிருந்து அவருக்கு வீழ்ச்சி ஆரம்பிச்சிடுச்சு. அந்த இடத்துல தான் நாம அவரை எதிர்த்தோம். இத்தனைக்கும் அவரை சத்திரியன் குருமூர்த்தி தூக்கி போடும்போது யாதவையும் குருமியும் பகைச்சனால பீகார்ல தோத்துட்டோம். முக்குலத்தோரை பகைச்சாச்சு. கொங்கு வேளாளர் நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டி பயக்காண்டாணி காப்பாத்தி விட்டது நாம. அது மிதுன் பழனிசாமிக்கு தெரியாது.
ஆனா இன்னும் தேர்தலுக்கு 1 ஆண்டு 10 மாதங்கள் இருக்கிற சமயத்துல எல்லா கணக்குகளும் நீங்களே இந்த பேட்டியில சொன்ன மாதிரி எல்லா கணக்குகளும் மாற வாய்ப்பு இருக்குல்ல?
There are so many ifs and buts. மற்றவங்க எதிர்பாராத ஸ்ட்ராட்டஜிகளை நாம பண்ணுவோம். நாம பதவிக்காகவோ எதுக்காகவோ இல்லை. மோடி 2029 வெற்றி பெறதுக்கு தமிழ்நாட்டில் என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணுமோ அதுதான் 2026 பண்ணுவார், பண்ணப்படும். அது அதற்கு பல இப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்கு, பல விஷயங்கள் இருக்குன்னனால தான் வந்து எல்லாமே ஓப்பனாக சொல்ல முடியாது.
இந்த நிகழ்ச்சியில் உங்க கருத்துக்களை கூறி மிக raveendran duraisamy மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.